ஆனா வருத்தப்படக்கூடாது. மற்ற இடத்துக்கு கிடையாது. வீரவன்னி சத்திரத்துக்கு மட்டுமே நாங்க ஏகத்துல பிறந்தவங்க.
நாம் ஆண்ட பரம்பரை மக்களே, நாம் ஆண்ட பரம்பரை.
கோடி ரூபா கொடுக்குறாங்க வேற சமுதாயத்துக்கு,
மற்ற இனத்துக்கு போக மாட்டோம்.
டாக்டர் ராமதாஸ் அங்க கருவறைக்கு போக முடியுமா? கருவறுத்து போடுவாங்க. டாக்டர் ராமதாஸ் அங்க கருவறைக்கு போக முடியுமா? கருவறுத்து போடுவாங்க.
அகில போறது வீரபத, நெருப்புல போறது வீரவன்னிய.
டேய் சூத்திர பையல, முதல்ல படியை விட்டு தாண்டி நின்னு.
ஒய்யா
உண்மையை நினைச்சேன், சிரிச்சேன்.
தலைவரே, அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு இருந்த பரம்பரை நம்ம.
ஆமா,
இன்னைக்கு அதே நிலத்துல ரியல் எஸ்டேட் பண்றவங்க.
கரெக்ட்.
டெவலப்மெண்ட் ரொம்ப முக்கியம் தலைவரே.
வீரவன்னி சத்திரத்துக்கு மட்டுமே நாங்க ஏகத்துல பிறந்தவங்க. அகில போறது வீரபத, நெருப்புல பிறந்த வீரவன்னிய உத்தரவண்ணி பூமி ஆள வந்தவங்க சத்திரிக்கு சத்திர கோத்திரம் நாங்க பிள்ளை தவிர மத்த கோத்திரம் பிள்ளை கிடையாது.
ஒரு நிமிஷம் இதை மட்டும் பார்த்துட்டு போ, அப்பதான் என் மனசு குளுகுளுன்னு இருக்கா.
21 தலைமுறை க்ஷத்ரிய ராஜாக்களை கொன்னுட்டார். இப்போ விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்லை, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சு குழந்தைய பெத்துக்குங்கோ, குழந்தைய பெத்துக்குங்கோ, குழந்தைய பெத்துக்குங்கோ.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நம்ம ஒரு பொண்ணை வளர்க்குறோம் பல வருஷமா, அவளை படிக்க வச்சு ஆளாக்கி அவளுக்கு என்னென்னலாம் பிடிக்கும் அதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து வளர்த்த பொண்ணு.
அப்பா
எங்கிருந்தோ வந்த ஒரு களவாணி பையன், நான் சொல்றது எல்லா பையனையும் சொல்லல, ஒரு திருட்டு மொல்ல மாதிரி இருக்கிற ஒரு களவாணி பையன் நம்ம ஆசையா வளர்த்த பொண்ணை பேசி ஆரம்பத்துல வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா பிறகு காதலா மாறி அவன் கூட வந்து போறீங்க. அப்படி அப்பா அம்மா விட்டுட்டு நீங்க போனீங்கன்னா இன்னைக்கு நல்லா இருக்கும், ஆனா ஃபியூச்சர்ல கண்டிப்பா உங்க வாழ்க்கை ஒரு சைபரா இருக்கும், ஜீரோவா இருக்கும்.
அப்படின்னா எங்க பொண்ணு மேல உங்களுக்கு அவ்வளவு அக்கறை? ஜாதி ஓட்டு அதானே? நாங்கெல்லாம் எங்க பிள்ளைகளை காலேஜுக்கு அனுப்புறதே கூட படிக்கிற பசங்களை நம்பித்தான். நல்லா தான் பாத்துக்கிறாங்க. உங்க மைனர் ராஜெல்லாம் என்கிட்ட வச்சுட்டீங்க. ஜாதியை வச்சு கட்சி நடத்துறவன், ஜாதியை வச்சு வியாபாரம் பண்றவன், ஜாதி ஒளினு ஒளினு சொல்லிட்டு அதை வளர்த்து விடுறவன், உங்களெல்லாம் தீய வச்சு கொளுத்து.
அதான் வெட்டுறாங்கன்னு தெரியுது இல்ல, ஏன் உங்க ஜாதிக்குள்ளேயே லவ் பண்ணிக்கல, கல்யாணம் பண்ணிக்கலன்ற வாதத்தை நிறைய முன்வைக்கிறாங்க.
இந்த கேள்வி கேட்க உங்களுக்கு வெட்கமாக இல்லையா?
என்ன வெட்கம்?
ரொம்ப அசிங்கமா இருக்குது. ஆனா இதை வைக்கிறாங்க.
கேள்விக்கான பதில் இதுதான்.
உனக்கு தான் தெரியுமே அவன் வெட்டுவான்னு, அப்புறம் ஏன் அவனை போய் லவ் பண்ற?
பேசாம நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னும் ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். என்னோட நேம், என்னோட சேலரி, என்னோட கேஸ்ட்.
இந்த கேள்வியை கேட்பதற்கு நீங்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும். சாதிய கட்டமைப்பை நேரடியாக ஆதரிக்க துணிச்சல் இல்லாத கோழைகள்.
இந்த கேள்வியை மறைமுகமாக கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அதுக்கு டைரக்டாக வந்து சாதி ஆதரித்து பேசுகிறவனை கூட நான் மன்னிச்சுக்குவேன். அட்லீஸ்ட் அந்த நேர்மையாவது அவனுக்கு இருக்குது. ஆமாம், பிறப்பால தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு போயிடறான்ல, அவனை நான் மன்னிச்சுக்குவேன்.
அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
ஒன்றை மட்டும் மறந்துடாதீங்க மிஸ்டர் தேவேந்திரன், எல்லா சுயசாதி பெருமையும் தலித்துகளுக்கு எதிரானது.
ஒரு காக்கா குருவி இருக்கிற உணர்வு கூட இங்க இருக்கிற சக மனிதனுக்கு இல்ல. ஏன் இவ்வளவு பேசுற நீ, நானு உட்காந்துக்கிற அத்தனை பேருக்கும் உங்களுக்கு இவ்வளவு பேசுறல, உனக்குள்ளே எல்லாருக்குள்ளேயும் ஜாதி இருக்கும். ஆனா எனக்குள்ள இல்ல. ஏன்னா என் அப்பா அம்மா தெளிவா என்ன வளர்த்துருக்கான். எனக்கு சாதின்ற சாக்கடை என் மண்டியில ஏத்தாம வளர்த்துருக்கான். உனக்கு இருக்கும், உட்காந்து கேட்டு பாரு, உன்கிட்ட இருக்குது சாதி இல்லைன்னு சொல்லு, வெளியே வா, அவ்வளவுதான், வெளியே வா. உன் பிள்ளைக்கு சொல்லி வளர்க்காத. உட்காந்து அத்தனை பேரும் கேட்கறேன், எல்லாரும் வெளியே வாங்க.
அநியாயமா ஒரு உயிர் போயிடுச்சு.
அஜித் குமாரோட மரணத்தை கொலையை மன்னிச்சிடலாம், அது எல்லா நாட்டிலையும் கூட நடக்கும். பட் கவினோட படுகொலை வந்து மனித குலத்துக்கு எதிரான.
குறிப்பிட்ட கம்யூனிட்டில இருந்து வர காதல நாடக காதல்னு உங்களால அசிங்கப்படுத்த முடியுது, அழிக்க முடியுது. அதையும் மீறி காதல் பண்ணா கொல்ல கூட முடியுதுல.
அஜித்தோட படுகொலை வந்து அது அது கண்டிக்கத்தக்கது. கண்டிப்பா குற்றவாளிகள் கூண்டில் ஏற்றப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும், சந்தேகமே இல்லை. ஆனா அஜித் குமார் படுகொலையை விட கவினோட படுகொலை எப்படி கொடூரமானதுன்னா, கவினோட படுகொலை மனித குலத்துக்கு எதிரானது. It's a crime against humanity, it's a hate crime.
எனக்கு ஜாதி முக்கியம்.
வாடகைக்கு ட்ரெஸ் வாங்கி போட்டுட்டு போய் லவ் பண்றேன்.
எனக்கு ஒரு பைக், ஒரு ஐபோன் வாங்கி கொடுத்து
சரிங்க,
பொண்ணை பல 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 நாங்க வளர்த்து விட்டா 5 ரூபாய்க்கு அயன் பண்ண சொக்கா போட்டு வந்து நீங்க அள்ளின்னு போயிடுவீங்க.
பேண்ட் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு வண்டி வச்சுட்டு சுத்துனா பொண்ணுங்க உங்களை லவ் பண்ணிடுவாங்களா? பொண்ணுங்களை இதோட கீழ்த்தனமா வேற எப்படி பேச முடியாது.
அதான் இப்படி ஒரு நிலைமை இருக்கு இல்ல, காதலிக்காமலே இருக்கலாமே,
அதாவது பிறக்காமலே இருந்திருக்கலாமே, எதுக்கு வாழற செத்துறேன், நீ எல்லாம் எதுக்கு உயிரோட இருக்க செத்துரு. இந்த கேள்வி கேட்கறதுக்கான பதில் இதுதான், நீ எல்லாம் உயிரோடே இருக்காத செத்துரு.
ஜாதி மட்டும் எதிர்க்கிறது கிடையாது, பெண் விடுதலைன்றது ஜாதி எதிர்ப்புல தான் இருக்கு.
கீழ் தெரு பொண்ணு வயித்துல அவங்க கரு வளரக்கூடாது.
தாயினுடைய கருவிலே வளரும் போது தாயோடு கருவறுப்போம்.
பொண்ணா தான் வெற்றி ஆத்துல தாய்
மாதிரி லவ் மேரேஜ் பண்ணானா கண்டிப்பா பொண்ணை கொலை பண்ணிடுவேன்.
நம்ம பரம்பரை மானத்தை காப்பாத்துறோம்.
இந்த உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்குது, நம்ம பின்னோக்கி போறோம். ஒரு 24 வயது இளைஞன், 21ஆம் நூற்றாண்டில் பிறந்தவன், மில்லினியல் சைல்டு, 2000ல பிறந்தவன், அவன் 19ஆம் நூற்றாண்டு மனநிலைக்கு போகிறான். நம்ம ரிவர்ஸ்ல போக ஆரம்பிச்சிடும். இது பேராபத்தை சமூகத்துக்கு உண்டாக்கும். ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள், மறுபடியும் இறுதியாக சொல்றேன், எல்லா சுயசாதி பெருமையும் தலித்துகளுக்கு எதிரானது. இதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மனசாட்சி இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் விழித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இங்க ஷெட்யூல் காஸ்ட்லேயே ஏகப்பட்ட உட்பிரிவு இருக்கு. நான் மேல, இவன் கீழே, நான் ராஜ பரம்பரை, நான் ஆண்ட பரம்பரை வரைக்கும் பேச ஆரம்பிச்சிட்டானுங்க.
உங்களை படிக்க வச்சு ஆளாக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு வேதனை. சின்ன வயசுல குழந்தைய நம்ம பொண்ணு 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 சொல்லி வளர்த்தவங்க, அவங்க கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வர வைக்காதீங்க. கண்டிப்பா நீங்க வேதனைப்படுவீங்க.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேச.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவா லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. ஸோ வந்துட்டு இது தேவையில்லாம நிறைய இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்க அப்பா அம்மாக்கு இதுல எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. எங்க அப்பா அம்மாக்கு இதுல எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது.
பிரச்சனை ஆஃப் பண்றதுக்கு வேற வழி தெரியலன்னா போலீஸ் இந்த வேலையை செய்யும்.
நேத்து திருநெல்வேலியில அந்த ஆணவ படுகொலை சாதி பெருமையில ஒருத்தன் வெட்டிருக்கான், கொண்டிருக்கான். சின்ன பையன் வெட்டி வெட்டி கொண்டிருக்கான்.
மாமா கோவம் வந்துருச்சு.
நீ தான் சாதியை ஒழிச்சிட்டோம், சமத்துவத்தை கொண்டு வந்துட்டோம், எல்லாத்தையும் நிலைநாட்டிட்டோங்கிற. எங்க நாட்டின?
ஆமா, உன்ன மாதிரி விஞ்ஞானிகள் இருக்க வரைக்கும் இந்தியா சீக்கிரம் டெவலப் ஆயிடும்.
நான் ஏன் என் குடி அடையாளத்தை நான் இல்லை நான் போடுறேன்? நாங்க என்ன தொழில் செஞ்சோம், நான் எங்க பூர்வீகம் எது, நான் எங்க வேற எது, என்னை தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல என்ன இழிவு இருக்கு?
டிராமாதான்.
ஏன் ஐயா விட்டு விட்டீர்கள்?
நான் எங்கடா விட்டேன், இனிமேல் தான் விட போறேன்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி சீமான் போன்றவர்கள் இடதுசாரிகள் என்ன டாஸ்மாக் சரக்கடி மட்டே ஆயிட்டாங்களா கேக்குறோம். அஜித் குமார் கொலை கேஸ் இப்ப அவளை போறாங்கல்ல, இன்னைக்கு கவினோட கொலை வழக்குக்கு என்ன பண்ற? இன்னைக்கு நான் கேக்குறேன், நீ என்ன 30 பேர கல்லே ஒண்டா குடிச்சு மட்டே ஆயிட்டியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
திராவிட புடுங்கி உன் ஆட்சியில் தான்டா நடக்குது இது.
ஏடா மானகட்டவனே, திமுக நீ சொல்ற மாதிரி திமுக ஒண்ணுமே வந்து கழுத்துலனே வச்சுப்போம்.
கேக்குது.
திமுக பேருக்காவது சாதி ஒழிப்பு பேசுது, சாதி கூடாதுன்னு சொல்லுது, இங்க வந்து சமத்துவம் தான் முக்கியம்னு சொல்லுது. அந்த கொள்கையில திராவிட கொள்கையில நிக்குது. நீ என்னடா நிக்கிற அதை சொல்லு முதல்ல.
இது ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலைம்பா. நான் அது குடிப்பெருமை கொலைம்பேன்.
அறிவு இருக்கா?
இருக்கு, ஆனா இல்ல.
நானும் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேரை சரி பண்ணிருக்கேன். ஆனா இப்படி ஒரு கேஸை என் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்லை.
உங்க ஐயா இருக்காரே ராமதாஸ் ஐயா, நாடக காதல் மூச்சு விடாம பேசி ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி அந்த குடும்பத்தாருக்கு நீ அந்த பையன் கிடையாது.
உங்க தங்கச்சி அந்த மாதிரி போனா நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க? நல்ல ஆண் மகான் பொண்ணு கூட அண்ணனா தான் அவன் என்ன பண்ணுவான்? வெட்டுவான், வெட்டுவான்,
இல்லையா? ஆனா விதை நான் போட்டது, இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
இவங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
இப்படிப்பட்டவனுடைய பேச்சு இருக்குல்ல பத சாதி ரீதியா பாரு, இந்த மாதிரி வந்து வன்னியர்னா அப்படி, மறவன்னா இப்படி, நாங்கெல்லாம் வந்து இதுல இருந்து பிறந்தோம், நாங்க அதுல இருந்து பிறந்தோம், நாங்கெல்லாம் படைய ஆண்டோம், இப்படிலாம் சொல்லி உங்க சமூக, நீங்க சொல்லக்கூடிய அந்த சமூக பசங்களை ஏத்தி விடுறது சாதி வெறியா மாறி இப்படிப்பட்ட கொலைகளை வந்து செய்ய தூண்டு.
இப்படி நம்மளுக்குள்ள பிரிவினை இருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் நம்ம வெறுக்கிறோம்னு மண்டக்குள்ள ஒரு நம்பிக்கையை விதைச்சாதான் நம்மளை ஏமாத்தி அதே ஒரு பிசினஸா மாத்தி எவனோ ஒருத்தன் எங்கேயோ வளர முடியும்.
இப்ப ஜாதின்னு சொன்னா ஒரு கெட்ட வார்த்தையா பாக்குறேன். ஐயோ ஜாதியா, என்ன ஜாதியில கெட்ட வார்த்தை இருக்கு?
பெப்ப பாத்துக்கிட்டு இருக்க போடுறா அவனை.
இந்த சுபாஷினி சுர்ஜித்தோடைய அப்பா அம்மா ஒன்றும் சாதாரண ஆட்கள் இல்ல. அவங்க வந்து போலீஸ்ல வந்து ரெண்டு பேருமே எஸ்ஐயா இருக்காங்க.
இந்த நாயகி இப்ப திருந்த நினைக்கிற, திருந்தவே திருந்தாது.
நீ காக்கி சட்டை போட்டது எதுக்குயா நீ போடுற காக்கி சட்டை? சோறு தான் திங்கிறாங்களான்னு தெரியல எனக்கு.
முட்டாப்பல சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த தான் திங்கிறேன். சோத்த தானே திங்கிற?
அடிக்காம என்ன பண்றது?
இப்ப இந்த சீமானோட மாமா பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்.
என்ன தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க பார்த்தா.
ஏடா எல்லா பசங்களையும் உட்கார வச்சு ஒரு கூட்டத்துல நீ பேசுற, ஒரு பொட்டலம் சோறு கொடுத்தா மறவன் வந்து கொலை பண்ணிட்டு வருவான்னு சொல்ற. இப்படிலாம் பேசி அந்த பசங்களை ஏத்தி விட்ட பங்கு உனக்கு தானே இருக்கு.
இத பாரு மாவன, நாடு உருப்படணும்னா உன்ன மாதிரி அரசியல்வாதிகளை நடு ரோட்ல நிக்க வச்சு நெஞ்சு மேல சொன்னா.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த கவினோட கொலையில ஒரு விதத்துல நயினார் நாகேந்திரனுக்கு பங்கு இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
ஐயோ, ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
நீங்க பாத்தீங்கன்னா வந்து இப்ப யுவராஜா இருக்கட்டும், இன்னைக்கு இந்த விஷயத்தை செஞ்ச சுர்ஜித்தா இருக்கட்டும், இப்படி பட்டவனுங்களெல்லாம் யாரா உருவாக்குனான்னா இந்த சோகால்டு இந்த சாதியவாத இந்த வந்து குடிப்பெருமை பேசக்கூடிய சீமான், இந்த வந்து ராமதாஸ், நயினார் நாகேந்திரன், இந்த மாதிரியான ஆட்கள் தான்.
நீங்கெல்லாம் இன்னும் சாவலையாடா, உங்க மண்டையை ஓடுங்க.
இந்த வந்து பிரதர் ஹரிநாடான்னு ஒருத்தன், அவன் பெரிய ஃப்ராட்.
அவன் ஒரு காமெடி பீசியா.
இந்த வீடியோ முழுக்க நான் வந்து வன்மம் விஷம் எல்லாத்தையும் கக்க போறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அதான் அப்புறம் அந்த கொலை செய்த அந்த அந்த பையன், அந்த சுர்ஜித், அவரு ஏன் பண்ணாரு? அவர் பக்கம் பார்க்கும்போது அவரு வீடு குடும்பம் எல்லாரும் கௌரவமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரு வந்து கொலை செஞ்சிருக்காரு. சரிங்களா? எப்படி மோசமா பேசுறேன் பாத்தீங்களா? எப்படியா நான் ஜென்மம் பாருங்க, அந்த மாதிரி என்ன நினைக்காதீங்க, நான் அப்படிதான்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
எவ்வளவு மோசமான கருத்தை பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க இந்த சமூகத்துல. இப்படியான ஆளை எப்படிரா இந்த சமூகம், இந்த அரசாங்கம் வெளியில சுதந்திரமா சுத்த விட்டுக்கு இருக்கு அப்படின்னு கூட நீங்க வந்து கேட்கலாம். நாலு அப்போ அப்பி தூக்கி உள்ள உட்கார வச்சோம்னா அடுத்து என்ன மாதிரியே சாதிய வெறிய தூண்டுற மாதிரி யாராவது ஒருத்தர் பேசுனாங்க அப்படின்னா ஒரு பயம் வரும். இந்த மாதிரி என்ன ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு அப்படிலாம் அரசாங்கம் பண்ணணும்.
கான்ஸ்டபிள், அவனை என்கவுண்டர் பண்ணியா?
என்கவுண்டரா? உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன்டா, இருடா இருடா.
அவன் சொல்றான், கவின் இந்த காதலை கைவிட்டிருந்தால் உயிரோட இருந்திருப்பார் அப்படின்னு சொல்றான். இது எவ்வளவு ஒரு வன்மமான பேச்சு.
எதுக்குங்க அதான் சர்வத்தையும் அடக்கிட்டீங்க, மறுபடியும் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி எதுக்கு பெல்ட் எல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கீங்க?
இவன் யாரு? சீமானுக்கு நெருங்கிய தோஸ்து.
சத்தியமா சொல்றேன் சார், எனக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சார்.
டேய், என்னது இது?
இங்க உள்ள ஒரு எஸ்சி பையன் வந்து ஒரு வந்து நான் எஸ்சி பொண்ணை லவ் பண்ணா நீ கண்டிப்பா கொல்லப்படுவேன்னு இவன் சொல்றான். ஹரிநாடாரு, நீ அவனால கேட்கணும்.
அவத்துக்கு போய் பதில் சொல்றான்னா எங்க கிட்ட வர?
இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கும் போதும் ஒரு ஹரிநாடார்னு சொல்லக்கூடிய ஒரு ஜென்மம் அது.
புறம்போக்கு நாய். வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
வயசு பெரிய இல்ல, வயசுக்கெல்லாம் மரியாதை இல்ல, செயலுக்குத்தான் மரியாதை.
அது மனுஷ பிறவியா கிடையாது.
நீ மனுஷன் இல்லடா, மனுஷன் இல்லடா, அதுக்கு மேல ஏதோடா.
ரொம்ப தைரியமா நாசூக்கா இன்னைக்கு வந்து மாற்று சாதி பெண்ணை காதலித்தால் கொல்லுவோன்றத பேசுறான். அவனை கைது செய்ய துப்பு இருக்குதா?
அவங்களா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
தலித் மக்கள் உயிர் என்ன அவ்வளவு அலட்சியமா? எவன் வேணாலும் வந்து சாவடிச்சுட்டு போலாமா?
ஜனம் ரொம்ப டென்ஷன் ஆச்சு, துணியை உருவிட்டு ஓட விட்டுரும்.
ஒவ்வொரு சேனல் ஃபேஸ்புக் பக்கங்கள்ல போட்டிருக்கக்கூடிய அந்த கார்டு நியூஸ் கார்டு வீடியோவில் கீழே ஒவ்வொருத்தரும் போடுறான், பதிவு போடுறான். என்ன போடுறான்? சூப்பர்ல செம்மையா வெட்டிட்டடா, கொலை பண்ணவன கொண்டாடுறானுங்க, செம்மையா பண்ணிட்டல.
ஆமா, இந்த வாசகம்லாம் உங்களுக்கு யார் எழுதி தரா?
அதுக்கு 11 பேர் கொண்ட குழு இருக்காங்க.
அவங்கள வெளுக்கணும்.
இந்த சாதியவாத கூட்டத்தை பேச்சை கேட்டு எவனும் இந்த மாதிரி வேலையை செய்யாதீங்கடா, வாழ்க்கையை இழந்துடாதீங்கடா.
ஜாதிக்காக வெட்டின்னு சாவறதை விட எல்லையில போய் குண்டடிப்பட்டு சாவலாம்.
இப்படி வந்து கையில கத்தி வச்சுக்கிட்டு வீடியோ போடுறது போட்டோ போடுறது பெருமை இல்லை. நான் நல்லா படிச்சு இந்த நான் ஒரு வந்து பெரிய கம்பெனியில வேலை பார்க்குறேன், அந்த கம்பெனி முன்னாடி நிற்கிறேன், அந்த போட்டோ போடுறது பெருமை இல்லை. நான் வந்து யூஎஸ்சி யூகே அந்த மாதிரி போறேன், அங்க போயிட்டு அந்த ஃபிளைட் முன்னாடி நின்று போட்டோ போடுறது பெருமை அப்படிங்கிற மனநிலைக்கு வாங்கடா, படிங்கடா, சக மனுஷனை நேசிங்கடா.
தம்பி, இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
இந்த முன்னணி இயக்குனர்கள்லாம் இருக்காங்கல்ல, நம்ம இந்த மோகன்ஜி இந்த மாதிரி வந்து வெட்டருவ சாமி வேல்கம்பு பூமின்னு பாட்டு வைக்கிறோம். இந்த லிங்குசாமின்ற டேரக்டர் கேக்குறவங்க அறிவு இல்லையா?
அது எங்க இங்க இருக்கு? நெக்ஸ்ட்
அடிப்படை அறிவு வேணாமா? என்னடா வேல்கம்பு பூமி, 21ஆம் நூற்றாண்டுல என்னடா வேல்கம்பு பூமி?
ஏன்டா ஆதி மனுஷனாவே இருக்கிறீங்க? கொஞ்சம் நாகரிக காலத்துக்கு வாங்கடா.
இவனுங்களாம் ஐயோ சார் எவ்வளவு பெரிய இயக்குனர், சார் எவ்வளவு பெரிய எழுத்தாளர், சார் எவ்வளவு பெரிய அறிவுஜீவி, இப்படி எல்லாம் பேசுறதை விட்டு சாதி வெறி நாயே உனக்கெல்லாம் எப்படா அறிவு வரும்னு கேட்கணும்.
அடே, உங்களுக்கு மாட்டு சாணி இல்லடா, மனுஷன் சாணி அடிச்சா கூட நீங்க திருந்த மாட்டீங்கடா.
காட்சி அளிக்குது தம்பி. அது கீழே கொடி கீழே பிடிங்க தயவு செய்து. டிவி எடுக்கிறாங்க, இந்த டிவிக்கு நேரா கொடி கீழே பிடிங்க தம்பி. கொஞ்சம் கொடி கீழே பிடிப்பா மேல தம்பி. டிவி அங்க இருக்கு எடுக்கிறான் தம்பி. கொஞ்சம் கொடி கீழே பிடிப்பா மேல இருக்கு. ஆனா தம்பி அந்த பிஜேபி கொடி மறைக்காத பாவியில
அவன் கிடக்குறான்.
அந்த பிஜேபி கொடி மறைக்காத பாவியில
யாருமே என்ன மனுஷனை மதிக்க மாட்டீங்களாடா. ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.